மிதுன ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் இரண்டாம் இடத்துல இருக்கிற சூரியன் மாத முற்பகுதியில் சூரியன் புதன் அனுகூலத்தை ஏற்படுத்துவாங்க. உங்களுடைய தனிப்பட்ட வாக்கு சாதுரியத்தின் மூலமாக வெற்றிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு. அந்த சமயத்தில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தோட செயல்படுங்க. அதே சமயம் இந்த ராசியில பிறந்த மிதுன ராசியில பிறந்த உத்தியோகஸ்தர்கள் உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் வேலை சார்ந்த விஷயங்கள்ல கடுமையான உழைப்பு தேவைப்படுகின்ற சூழ்நிலை இருக்கு. அதனால கொஞ்சம் கஷ்டப்பட்டு வேலை பண்ணுவீங்க. அதே சமயம் நீங்க சொந்தமா பிஸ்னஸ் பண்றவராக இருந்தால், அதுவும் நிலம் சார்ந்த பிஸ்னஸ் பண்றவராக இருந்தால், இப்போ முதலீடு பண்ணி நிலத்தை வாங்கி போடலாம், பிளாட்ஸாக வாங்கி போடலாம். இல்லாட்டி உங்களுடைய ந பணம் முதலீடு செஞ்சு நீங்கள் வந்து ஒரு ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர்னு வாங்கி போட்டு அதை ரெசிடென்ஷியல் பிளாட்ஸாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணணும். மிதுன ராசிக்கு உண்டான சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஏழாம் தேதி ராத்திரியிலேருந்து ஆகஸ்ட் பத்தாம் தேதி விடியற்காலை வரை சந்திராஷ்டம நாட்கள். அந்த நாட்களில் உங்களுக்கு சந்திரன் அஷ்டமஸ்தானத்தில் இருப்பார். அந்த ஏழாம் தேதியிலேருந்து பத்தாம் தேதி வரைக்கும் சூரியன் புதன் ஆகிய கிரகங்களின் பார்வையில் இருப்பாங்க. இதனால உங்களுக்கு என்ன அப்படின்னு மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு உண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணா எங்களுக்கு நல்லது நடக்கும் சார் அப்படின்னா, ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் இந்த மாதம் எப்படி இருக்குது, கிரக நிலவரத்தை பார்க்குறோம். அதுக்கப்புறமா ஒவ்வொரு ராசிக்காக உண்டான பலனை பார்க்குறோம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா குரு சுக்கிரன் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. கடக ராசியில் சூரியன் புதன் சேர்க்கை, சிம்ம ராசியில் கேது, கன்னி ராசியில் செவ்வாய், கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சனி. சந்திரன் தன்னுடைய பயணத்தை துலாம் ராசியிலிருந்து துவக்கிறார். துலாம் ராசியிலிருந்து பயணத்தை துவக்கி மூணு இரு முப்பது நாளும் முப்பத்தோரு நாளும் ட்ராவல் பண்ணுறார். இந்த மாதத்தில் வரக்கூடிய கிரக பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அன்னைக்கு இரவு ஒரு மணி ஐம்பத்தோரு நிமிஷத்துக்கு சூரியன் வந்து கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது மாத பிறப்பு, ஆவணி மாத பிறப்பு. அதே சமயம் ஆகஸ்ட் இருபதாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அந்த கடகராசியில புதன் ஏற்கனவே இருக்காரு. அந்த புதன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்படுறது. ஆகஸ்ட் முப்பதாம் தேதி அன்னைக்கு முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று புதன் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள்.
இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி பதினெட்டு ஆகஸ்ட் மூணாம் தேதி வருது. அதுக்கப்புறம் வந்து அடுத்தது வந்து ஆடி கிருத்திகை ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அன்னைக்கு வருது. ஆடி கிருத்திகை வந்ததுக்கப்புறம் ஆடி அமாவாசை ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி, அது ஆவணி கிருத்திகை, அது ஆவணி கிருத்திகை. ஸோ இந்த மாதத்தில் இந்த நாட்கள் எதுக்கு அப்படின்னா இந்த பரிகாரம் பண்ணக்கூடிய ஆட்கள்லாம் இந்த அமாவாசை அன்னைக்கு, ஆடி கிருத்திகை அன்னைக்கெல்லாம் உங்களுடைய பிரார்த்தனைகளை செலுத்தினா உங்களுக்கு பவர் ஜாஸ்தி கிடைக்கும். அதாவது ஆண் ஆண்டவனின் அருள் உங்களுக்கு ஜாஸ்தி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் வந்து இந்த அமாவாசை, பௌர்ணமி, மாத பிறப்பெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணாங்க. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கோகுலாஷ்டமி ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி வருது. ஸோ கிருஷ்ணனுக்கு உண்டான பண்டிகை. அதே சமயம் இந்த மாதத்தில் உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு இனி பார்க்க போகிறோம். வாங்க ஆராய்வோம். மிதுன ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் இரண்டாம் இடத்துல இருக்கிற சூரியன் மாத முற்பகுதியில் சூரியன் புதன் அனுகூலத்தை ஏற்படுத்துவாங்க. உங்களுடைய தனிப்பட்ட வாக்கு சாதுரியத்தின் மூலமாக வெற்றிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. சூரியன் மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகும் பொழுது உங்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்களில் வெற்றிகள் கிடைக்கும். உங்களுக்கு ஏதாவது நிலம், வீடு, மனை சார்ந்த விஷயங்களில் லோன் ப்ராசஸ் ஆகலை அப்படின்னா இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்குள்ளார நடக்கும். அப்படி சப்போஸ் அது ஸ்கிப் ஆச்சுன்னா கூட சூரியன் உங்களுக்கு கெடுதலை பண்ண மாட்டார், வெற்றிகளை தரக்கூடிய வகையில். ஆனால் மாத பிற்பகுதியில் பயத்தை கொடுப்பாரு. நடக்குமா நடக்காதா, நமக்கு லோன் சாங்ஷன் ஆகுமா, சாங்ஷன் சாங்ஷன் ஆகாதா, நான் பாட்டுக்கு அட்வான்ஸை கொடுத்து வச்சுருக்கேன். எனக்கு தெரிந்த ஒரு நண்பர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, அவர் வந்து ஏதோ ஒரு ஃப்ரான்ச்சைசி எடுத்திருக்காரு, இருபது இருபத்தஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணிட்டார். ஆனால் அவருக்கு லோன் சாங்ஷன் ஆகலையே அப்படின்ட்டு இருந்தார். இந்த மாதிரி மூன்றாம் இடத்துக்கு அவருடைய ஜாதகத்தில் மூன்றாம் இடத்துக்கு செவ்வ சூரியன் பயிற்சி ஆகும்போது பயத்தை கொடுத்து அதுக்கப்புறமா அந்த காரியத்தை சாதிச்சு கொடுத்துட்டாரு. அதனால் உங்களை பொறுத்த வரைக்கும் மாத பிற்பகுதியில் ஒரு கவலை இருந்தாலும் காரிய வெற்றி ஏற்படும். வீடு மனை சார்ந்த விஷயங்களில் ஸ்திரத்தன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுவீர்கள். சொந்த வீட்டுக்கு மாறும் யோகம் ஏற்படும். சொந்த வீட்டை முதலீடு செஞ்சு வாங்குவீங்க, கடன் வாங்கியாவது வாங்குவீங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு வெளிநாட்டு போ வெளிநாட்டுக்கு போகும் யோகம் இருக்குது. குறிப்பாக இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் விரயஸ்தானத்துக்கு சனியின் பார்வை, கடல் கடந்த பயணம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அதுவும் சுக்கிரன் இரண்டாம் இடத்திற்கு போகக்கூடிய இருபதாம் தேதிக்கு மேலே நீங்கள் குடும்பத்துக்காக பணம் சம்பாதிக்கிறதுக்காக ஃபாரின் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதன் மூலமாக உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும் சூழ்நிலையும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இரண்டாம் இடத்துல புதன் சூரியன் அப்படிங்கிறதுனால குடும்பத்தில் அபரிமிதமான பண தேவைகள் பூர்த்தி ஆகக்கூடிய வகையில் இருக்குது. கடன் வாங்கியாவது உங்களுக்கு பூர்த்தியாகும். அதனால் நீங்கள் பெருசாக கவலைப்பட வேண்டாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மிதுன ராசியில பிறந்த குடும்ப தலைவிகள் குடும்பத்தில் இன்முகத்துடன் பேசக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். குடும்பத்தில் யாருக்கிட்ட பேசினாலும் சரி, உங்ககிட்ட இத்தனை நாளாக போன வாரம் வரைக்கும் கத்தி பேசியிருப்பீங்க, சண்டை போட்டிருப்பீங்க, மிரட்டி பேசியிருப்பீங்க. இந்த வாரத்திலேருந்து அதுவும் குறிப்பாக சூரியன் பெயர்ச்சி ஆகிறதுக்கு அப்புறம் ஆகஸ்ட் பதினாறு தேதிக்கு மேலே நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே இனிமையாக இருக்கும். எதிரிகளை கூட அன்பு பாராட்டி பேசுவீர்கள். யாராவது ஒரு எதிரி உங்களுக்கு பிடிக்காத ஆள் ஒரு லேடி வராங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட உக்காந்து பேசி என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்ட்டு உங்ககிட்ட சொன்னதுக்கப்புறம் அவங்களுக்கு என்னமோ மனசு வீ வெயிட் இல்லாமல் போயிடும். அதாவது அவங்க மனசில் இருக்கிற பாரத்தை இறக்கி வைக்கிறதுக்கு நீங்கள் காரணமாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லைங்க, குழந்தைகளை பற்றிய கவலைகள் விலகி குழந்தைகள் சந்தோஷம் அடையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உங்களுடைய பதவி சார்ந்த விஷயங்களில் இருந்த தடுமாற்றங்கள் விலகும். அதே சமயம் திருமண வயதினர் மட்டும் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. ஏன்னா ஆவணி மாதம் வருது, உங்களுக்கு திருமணம் நிச்சயிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த சமயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்துட்டீங்கன்னா பதட்டம் அடையக்கூடிய சூழ்நிலை. அதுவும் குறிப்பாக அந்த சமயத்தில் உங்களுடைய தாய் வழி பாட்டி ஆரோக்கியம் சங்கடப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது மாத பிற்பகுதியில். அதனால் அந்த சமயத்தில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படுங்க. அதே சமயம் இந்த ராசியில பிறந்த மிதுன ராசியில பிறந்த உத்தியோகஸ்தர்கள் உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் வேலை சார்ந்த விஷயங்கள்ல கடுமையான உழைப்பு தேவைப்படுகின்ற சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கஷ்டப்பட்டு வேலை பண்ணுவீங்க. அதே சமயம் நீங்கள் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறவராக இருந்தால், அதுவும் நிலம் சார்ந்த பிஸ்னஸ் பண்ணுறவராக இருந்தால், இப்போ முதலீடு பண்ணி நிலத்தை வாங்கி போடலாம், பிளாட்ஸாக வாங்கி போடலாம். இல்லாட்டி உங்களுடைய ந பணம் முதலீடு செஞ்சு நீங்கள் வந்து ஒரு ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர்னு வாங்கி போட்டு அதை ரெசிடென்ஷியல் பிளாட்ஸாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணலாம். ஆனால் விற்கிறது கஷ்டம். இந்த மாதம் உங்களுக்கு மற்ற வழியில் பணம் வருமே தவிர நிலம் சார்ந்த விஷயங்களில் பணம் வருவதில் தாமதம் ஏற்படும். நீங்கள் விவசாயம் பண்ணுறவராக இருந்தால் விவசாயத்தில் அந்த நிலத்தில் வேலை பண்ணலாம். நிலத்திலேருந்து வருமானம் வரும். ஆனால் நிலத்தை விற்கணும்னு நினச்சிங்கன்னா விற்க முடியாது. அதனால் நிலம் விற்பது சம்பந்தப்பட்ட முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. இந்த மிதுன ராசிக்கு உண்டான சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஏழாம் தேதி ராத்திரியிலேருந்து ஆகஸ்ட் பத்தாம் தேதி விடியற்காலை வரை சந்திராஷ்டம நாட்கள். அந்த நாட்களில் உங்களுக்கு சந்திரன் அஷ்டமஸ்தானத்தில் இருப்பார். அந்த ஏழாம் தேதியிலேருந்து பத்தாம் தேதி வரைக்கும் சூரியன் புதன் ஆகிய கிரகங்களின் பார்வையில் இருப்பாங்க. இதனால் உங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டால் ஏழாம் தேதியிலேருந்து பத்தாம் தேதி பௌர்ணமி நிலவாக இருக்கும் பொழுது உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். அதுக்கப்புறமா தேய்பிறையாக வரும்பொழுது உங்களுக்கு அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வீடு சார்ந்த அலைச்சலாக இருக்கலாம், வேலை சார்ந்த அலைச்சலாக இருக்கலாம், வழக்கு சார்ந்த அலைச்சலாக இருக்கலாம், உங்களுடைய சக பணியாளர்களின் தேவைகளுக்காக அலைச்சலை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கூட இருக்கிறவங்களுடைய நட்புக்காக நீங்கள் சில வேலை செய்வீங்க.
இதன் மூலமாக உங்களுக்கு நட்பு ரீதியாக மரியாதை உயர்வு ஏற்படும். எந்த ஒரு இடத்துலையும் உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுமே தவிர மரியாதை குறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. ஸோ இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மிதுன ராசியில பிறந்தவங்க, குறிப்பாக இந்த மிதுன ராசியில பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு உங்க கூட ஒர்க் பண்றவங்களால ஆதாயம் ஏற்படுறதுனால அவர்களின் சிக்கல்களுக்கு நீங்க முன்னாடி போய் வேலை செய்வீங்க. அதனால உங்களுக்கு நற்பெயர் ஏற்படும். இந்த மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு உண்டான பரிகாரம் என்ன? பரிகாரம் பண்ணா எங்களுக்கு நல்லது நடக்கும் சார் அப்படின்னா, வார வாரம் திங்கட்கிழமை அன்னைக்கு, இல்லை நீங்கள் பிறந்த கிழமை, நீங்கள் வந்து புதன்கிழமை பிறந்திருந்தீங்கன்னா வார வாரம் புதன்கிழமை அன்னைக்கு, அப்படி இல்லை அப்படின்னா திங்கட்கிழமை அன்னைக்கு சிவபெருமானை வழிபட்டு வாருங்கள். சிவ வழிபாடு செய்யுங்கள். சிவபுராணம் போன்ற மந்திரங்கள் இதெல்லாம் படிச்சுட்டு வாங்க. வீட்டிலேயே படிக்கலாம், இல்லை கோயிலுக்கு போயிட்டு வரலாம். ருத்ரம், சமக்கம் இதெல்லாம் சொல்றது விசேஷம். இந்த சூக்தாதிகள் சொல்வதன் மூலமாக, சார் எங்களுக்கு அதெல்லாம் தெரியாது சார், கவலையே பட வேணாம், யூடியூப்ல நிறைய இருக்கு. எதுக்கு நமக்கு நமக்கு கொடுக்கறதுக்குன்னே யூடியூப் கம்பெனிக்காரன் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கான். அதில் போங்க, யூடியூப்ல இந்த மந்திரங்கள் எல்லாம் கேட்டுட்டு வாங்க. கேட்டாலே ஸ்ரவணம் ஸ்ரவணம் செய்வதுங்கிறது விசேஷம். சொல்றதுங்க பாடுறதுங்கிறது ஒரு விசேஷமாக இருந்தாலும் அதை காட்டிலும் ஸ்ரவணம் அப்படிங்கிறது வந்து காதால கேட்கறது. காதால ஸ்ரத்தையாக கேட்கணும். நீங்கள் அதை க போட்டு விட்டுட்டு அப்போ உக்காந்துட்டு மொபைலில் வந்து வாட்ஸ்அப்புக்கு ரிப்ளை பண்ணுறது, டிவியில் வந்து மந்திரத்தை போட்டு விட்டுட்டு நீங்கள் உங்கள் மொபைலில் வந்து யூடியூப்லேயே வேறு ஏதாவது காமெடி சீன் பார்க்குறது, இதெல்லாம் பண்ணக்கூடாது. இதை பண்ணாமல் அதை போட்டு விட்டுட்டு ஸ்ரத்தையாக உக்காந்து கா காதால் கேட்டிங்கன்னா அதற்கு பெயர் ஸ்ரவணம்னு பேர். கிட்டத்தட்ட அதுவும் அஸ்வமேத யாகம் செய்தது போல. அதனால் சிவமந்திரங்களை சொல்லி வழிபாடுங்கள், வழிபாடு செய்யுங்கள், சிவனை வழிபடுங்கள், உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். உங்களுடைய ராசிக்கு பலாபலன்கள் இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்க. மாதாந்திர ராசி பலன் ஆகஸ்ட் மாதம் தெரிஞ்சுட்டேழு. ஆனால் சில பேர்த்துக்கு என்ன தோணுன்னா, சரி இதெல்லாம் ஓகே, எங்கள் ஜாதகத்துக்கு ஏன்னா நம்ம நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு வர்றது எல்லாருக்கும் சொல்லிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, உங்களுடைய தனிப்பட்ட ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும் அப்படின்ட்டு. இந்த பலன் உங்களுக்கு சாதகமாக இருக்கணும்னா ஏன் அப்படின்னு கேட்டால், உங்கள் ஜாதகத்தில் வந்து சனி நல்ல இடத்துல இருந்தாருன்னா லக்னத்திலேருந்து பார்க்கணும், ராசிக்கு பார்க்கக்கூடாது. அப்படி ஏதாவது நல்ல இடத்துல இருந்தால் பிரச்சனை இல்லை. இல்லை அப்படின்னா இந்த சாதகமான பலன்கள்லாம் பாதகமாக மாறுங்கிறதுனால தான் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்துக்கோங்கோ அப்படின்னு சொல்கிறோம். இல்லை சார் எங்களுக்கு உங்ககிட்டயே நாங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னு ஆசைப்படுறவளாக இருந்தால் நீங்கள் கீழே நம்மளுடைய தொலைபேசி எண்கள், வாட்ஸ்அப் எண்கள் கொடுத்துருக்கோம். அதன் மூலமாக தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு சென்னையில் என்னை வந்து சந்திக்கலாம். இல்லாட்டி வாட்ஸ்அப் மூலமாகவே பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுக்கு நற்பலன்கள் அதிகம் நடக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.